தீபாவளி
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி. ஓ, உனக்கு கம்பி மத்தாப்பு வேணுமா? இந்த கம்பி மத்தாப்பு.
அந்த ராக்கெட் விடலாம். அதான் நல்லா இருக்கு. ராக்கெட் விட்டோம்னா நல்லா சைக்கிள் போகும்,
ராக்கெட் எடுத்து இந்தா இந்தா இந்தா, எடுத்துக்க எடுத்துக்க. வா, பட்டாசு வெடிக்கலாம் விடு.
சைக்கிள் போகும்.
ஏங்க, இந்த தளபதி வந்து தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காராமே, ஆனா நீங்க தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்களே,
அவன் கிடக்குறான் மயிராண்டி, நீ வெட்றா.
எப்படி தம்பி? அவன் கிடக்குறான் மயிராண்டியா? ஏன்டா ஊர்ல எவனையுமே தீபாவளி கொண்டாட விடாம, நம்ம குடும்பத்துல எவனுமே தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு நான் வாங்கி வச்ச பட்டாசியெல்லாம் திருடிக்கிட்டு வந்து இங்க நீங்க பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கீங்க. கேட்டா ஊருக்குள்ள வந்து ஒரு நியாயம் பேசுறது, பெரிய துக்கத்தை அனுசரிக்கிறோம், 41 பேர் இறந்துட்டாங்க, நாங்க தீபாவளி கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சீனை போடுறது. இங்க வந்து பார்த்தா என்னடா உங்க வீட்டுக்குள்ள நீங்க பட்டாசு வெடிச்சிட்டு தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்க, என்னடா அயோக்கியத்தனமா இருக்குது, லுச்சாத்தனமா இருக்குது, ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா? ஏடா நீங்க தற்கொலைன்னு தான் நினைச்சேன், ஆனா நீங்க மிகப்பெரிய அயோக்கியங்கிறது இப்பதான் தெளிவா தெரியுது. டேய், நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கொண்டா, ஆனா இவன் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றான் பாத்தியா, இவன் மூஞ்ச பார்த்தாவே இரிட்டேட்டிங்கா இருக்குதுடா. போய் தொலைங்கடா, கர்மம் பிடிச்சவங்களா, போய் தொலைங்கடா, போங்கடா. என்ன கர்மடா இதெல்லாம். இவனுங்கெல்லாம் வந்து நம்ம